Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஒரு பொருத்தமான டேஸ்டான உடைத்து ஊற்றிய முட்டை மிளகு வறுவல் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் ரசம் சாதம் கிள்ளி போட்ட சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் அப்படியே ஒன்றா ரெண்டாக பொடிச்ச மாதிரி வச்சுருக்கோம், ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ அதை சேர்த்துட்டு அப்படியே சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப பொரிய விட்டிங்கன்னா கரிஞ்சிடும். இப்போ இதில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க நீல வாக்கில் மெல்லுசாக அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும், கலர் மாறிட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் உங்கள் மசாலா தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் நாலு சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் பார்க்கும்போது நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கும்போது தக்காளியும் நல்லா குழஞ்சி வதங்கிடும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது. இப்போ பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிடுச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதில் முட்டை சேர்க்க போகிறதால அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். நம்ம மிளகு வறுவல் மிளகோட காரம் தான் ஜாஸ்தி இருக்கணும், அதனால் இதில் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அபூர்வாஸ் மசாலா ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம வீட்டிலேயே எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ், வாசனைக்காக எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே சேர்க்காம வீட்டு முறையில் செய்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு டைம் வாங்கி பாருங்கள், உங்களுக்கே அந்த மசாலா ரொம்ப பிடிக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதால நீங்கள் கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ஒரு மசாலாவே போதும். அந்த கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்க. நம்ம எல்லா பொருளையுமே நல்லா வதக்கி ரெடி பண்ணிட்டோம். இருந்தாலும் நமக்கு இந்த கிரேவி மாதிரி திக்காக அந்த பச்சை வாசனையெல்லாம் நம்ம கொஞ்சம் தண்ணி போட்டு கொதிக்க வைக்கும்போது தான் போகும். அதனால் அதிகமாக தண்ணி சேர்க்காம அரை டம்ளர் மட்டும் சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்து நல்லா கொதிச்சுட்டு திக்கான கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த கிரேவி அந்த பேன் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பேன் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ இதில் நான் ஒரு ஏழு முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம்.
நான் ஏழு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா கிண்ணத்தில் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு முட்டை கெட்டு போயிருந்தால் கூட நமக்கு அந்த முட்டையோடு நிறுத்திடலாம். நீங்கள் டேரெக்டாக ஊற்றும் போது முட்டை கெட்டு போயிருந்தால் மொத்த டிஷ்ஷுமே நமக்கு கெட்டு போயிடும். இப்போ இதை ஊற்றிட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா முட்டையும் நல்லா வெந்து வரும். மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் இல்லை ஏழு நிமிஷம் விடுங்க. மேலே ஃபுல்லாக வெந்து வரட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், முட்டை பாருங்கள் மேலே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு நம்ம இன்னொரு சைடு அந்த மஞ்சள் கருவெல்லாம் வெந்திருக்காது. அது வேகிறதுக்காக திருப்பி போடுறதுக்கு இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு அப்படியே ஒரு ஒரு முட்டையை அப்படியே கட் பண்ண மாதிரி தோசை கரண்டி அளவே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு எடுக்கிறது திருப்பி போட நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொரு சைடு இந்த மாதிரி வேகிறதுக்கு அந்த மசாலாவோடையே எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி போட்டு வேக விட்டிங்கன்னா எல்லா முட்டையுமே அந்த மஞ்சக்கரு டைரெக்டாக நமக்கு அந்த தீயில படும்போது வெந்து வந்துடும். இப்போ திருப்பி விட்டுட்டு நம்ம அந்த மஞ்சள் கருவை வேக விட்டுடலாம். திருப்பிட்டு நீங்கள் அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நமக்கு கரிஞ்சு போகாமல் முட்டையெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இன்னும் ஒரு சைடு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. நல்லா வெந்து வந்துடும் முட்டை நமக்கு. இப்போ இன்னொரு சைடு நல்லா நான் மூடி வச்சுருந்தேன் முட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கும் பாருங்கள். முட்டை நல்லா மஞ்சள் கரு ஃபுல்லாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ முட்டை நம்ம பெருசு பெருசாக நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டாலும் கட் பண்ணிக்கலாம். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம ஒரு அஞ்சாறு பேருக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. லைட்டாக பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான உடச்சி ஊற்றிய முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாதம் கிள்ளி போட்ட சாம்பார்லாம் செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.